நீ வேலைக்காரன் நானும் வேலை, நம்ம ஏன்டா வச்சுக்கிறேன்?
ஆமா,
அவனுக்கு தான் வரி கட்ட முடியாது, இவன் வரி கட்டினா அவனுக்கு வச்சுக்கிறான், நம்ம என்னத்துக்கு வச்சுக்கிறான்?
அதானே
வந்தோமா கோட்டை அடிச்சுமா சாப்பிட்டுமா சும்மா அதான் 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 அதே அதே தான் எலெக்ஷன் போய் ஓட்டு கேட்குற மாதிரி கூட அதே மாதிரி தான் கொடுக்காது.
அவங்களா குருவே. அதேதான் அதேதான். நல்லது, அப்படியே விடு.
பேரரசை தட்டிப்பயலே, உன்னை பார்க்கும் போது பரிதாபமாக இருக்கிறான்.
ஏய்
என்னை பார்க்க உனக்கு பரிதாபமாக இருக்கிறது.
ஓ
டேய், ஆமா, நீங்கள் யார்? எதற்காக இங்கு வந்தீர்கள்?
அழகை அழகை
மதிகட்ட மடையா, யாருக்கு லிகிதம் அனுப்பினார்? யாருக்கு லிகிதம் அனுப்பினார்?
மணிபுரி நாட்டிற்கு.
மணிமணி நாட்டுக்கு நான் படைகளை திரட்டிக் கொண்டு எல்லைப்புறத்தில் இருக்கிறேன். பதினைந்து நாட்களாகிவிட்டது. போருக்கு வராமல் பயந்து ஓடி ஒளிந்த தட்டி பயலே, உனக்கு கப்பப்பணம் கட்ட முடியாது. முடிந்தால் என்னை வென்று உன் பணத்தை பெற்றுக்கொள்.
அறிவற்றவனே, போர் முனையில் சந்திப்பேன் என்று எனக்கு லிகிதம் அனுப்பினாய். ஆனால் என்னுடைய தந்தையை சூழ்ச்சியால் கொன்றீர்கள். எங்களுக்கு சேர வேண்டிய வரி பணத்தை இன்னும் செலுத்தவில்லை. மூன்று ஆண்டுகளாகவும் செலுத்தவில்லை.
தட்டி பயலே, எவருக்கும் எவரும் அடிமை இல்லடா. எந்த காலத்தில் இருக்கிறாய்? உனக்கு நான் அடிமை கிடையாது.
ஆனால் எங்களுக்கு காலாகாலமாக செலுத்த வேண்டிய வரிப்பணம் அது. அதை செலுத்தாமல் இவ்வளவு நாட்கள் ஆகிவிட்டது.
சுதந்திரம் அடைந்து எவ்வளவு நாட்கள் ஆகிவிட்டது. உனக்கு நான் கப்ப பணம் கட்ட முடியுமா? முடிந்தால் இந்த முப்படை தளபதியை வென்று உன் பணத்தை பெற்றுச் செல்லடா.
விடாத விடாத விடாத, பணம் வாங்கிட்டு தான் போகணும்.
ஆத்திரத்தில் அறிவிழாது, ஆணவத்தால் ஆடாது. எங்களுக்கு சேர வேண்டிய வரிப்பணத்தை செலுத்த முடியுமா முடியாதா?
தர முடியாது.
முடியாதா?
ஆ,
அப்படி என்றால் என்னுடைய நாட்டிலே வந்து என்ன எதிர்க்கின்றாயா?
ஐயோ ஐயா, எங்களை கைது போட்டீங்க ஐயா.
இதுக்கு தாண்டா நான் அங்கே நின்று டேய், எப்படி உன்னை ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும், அதுக்கு தான் நான் பின்னாடியே நின்று எப்படி போட்டேன் பாத்தியா?
என்னை நீ கொள்வாயா?
டேய் இதெல்லாம் தந்துறேன்டா தந்துறேன்.
ஐயா, எங்களை கைது நான்
ஏய் நீ புடிச்சுக்கோ நீ புடிச்சுக்கோ, கத்திக்கிறேன் கத்திக்கிறேன்,
டேய், டேய்,
என்னை கொன்று விட்டீர்கள்.
அவ்வளவுதான்டா.
இதுதான் உன் அடித்தந்திரா.
ஆகட்டும்,
தாய் பேரரசை பார்த்தாயா? ஆணவத்தில் பேசினார். குதிக்கிற மாடு முழு சுமக்காது என்று உரைத்து அப்பயாவது நீ தந்திரமாக இருந்திருக்க வேண்டும்.
உண்மைதான், நான் உஷாராக இருந்திருக்க வேண்டும்.
ஆ, டேய், இவன் நமக்கு அடிமையாகிவிட்டான்.
தந்திரக்காரர்கள்.
ஆமா, மன்னர் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்.
தர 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 என்று எடுத்து மணிமணி இடத்தை பிடித்தோம்.
புறப்பாடு.
புறப்படு.
வா வாங்க.
வெற்றி முரசு கொட்டு சென்ற தளபதி ஆள வந்தான்.
வெற்றி வெற்றி வெற்றி.
வெற்றி! அண்ணா, முல்லை நாடு சென்றேன், மோகன்ராஜை சந்தித்தேன், போர் முனையில் வெற்றி அடைந்து விட்டேன். அவனை தர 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 என்று இழுத்துக் கொண்டு வந்திருக்கிறேன். இழுத்து வாடா.
மிக்க மகிழ்ச்சி தளபதியாரே, மிக்க மகிழ்ச்சி.
ஐயா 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 ஐயா. ஏன் கைதிகளே நில்லுங்கள்.
ஐயா ஐயா
டேய் நீ எப்படி அவுத்துக்கணும்? டேய் அதுக்கு தான் சாவி உங்ககிட்ட கூட கூடாதுன்னு தம்மு நில்லு.
ஐயா
தாய் மோகன்ராஜ், ஆத்திரத்தால் அறிவிழந்து ஆணவத்தால் மதி இழந்து தன்னையே தான் மறந்து நீ ஒரு பேரரசன் என்பதற்காக என் சிற்றரசுக்கு பணம் கட்ட வேண்டும் என்று எனக்கே லிகிதம் அனுப்பினாயா?
மன்னா
பார்த்தனையா, உன் கரங்களுக்கு விலங்கிட்டு விட்டேன். இப்போ சொல்.
மன்னா, என்னுடைய தந்தையை கொண்டது நீங்களாகத்தான் இருக்கும் என்று ஆத்திரத்தில் அறிவிழ்ந்தேன்.
ம்
இப்பொழுது வெட்கம் கெட்டு வேதனைப்பட்டு தலைகுனிந்து நிற்கின்றேன். என்னை மன்னித்து விடுங்கள் மன்னா.
அண்ணா, எங்களை
மோகன்ராஜ்,
ஆடா பாவி, இவ்வளோ கஷ்டப்பட்டு சண்டை போட்டான், திடீர்னு
மன்னித்து விடுங்கள் ஐயா.
மறப்போம் மன்னிப்போம் என்ற மரபில பிறந்தவன் தான் இந்த மணிமாறன்.
இது போல் பண்ணிட்டாங்களே. இதான் எவனை நம்பி சண்டை
எப்போது என்னை மன்னித்து விட சொன்னாயோ நான் உன்னை மன்னித்து விட்டேன்.
என்ன
டாய், அவன் விலங்க கட்டுவிடு.
கேட்டுருங்க கேட்டுருங்க. அவங்கள நம்பி சண்டைக்கு போனாலே இதே தான்.
ஐயா
சண்டைக்கு போயிட்டு அவன் மண்டல அடிச்சுன்னு வாய்தா வாய்தா நாலஞ்சு கிடக்கணும். அப்புறம் சமாதானம் பண்ணின்னு கோட்டை வச்சுன்னு உக்காந்து கிடப்பீங்க. எங்க தலையை தேய்ச்சா தான் எவனா அச்சு
பேரரசு மோகன்ராஜ்,
மன்னா,
போட்டு தம்முன்னு விட்டுருங்க.
சிற்றரசும் பேரரசும் ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து விட்டோம். இனி முதல் நாம் இருவரும் நண்பர்களாகிவிட்டோம்.
அப்படியே
ஐயா.
ஒரு வாரம் கஷ்டப்பட்டு சண்டை போட்டு நாங்க.